பாரு ஆண்டிக்கு பார்வதிக்கு ஏற்ற ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்வதியோட மேல் வெர்ஷன், அதாவது வந்து பார்வதியோட ஆண் வெர்ஷன் சொல்லி சொல்லப்படுகின்ற எஃப்ஜே தான் சூப்பராக ஹேண்டில் பண்ண முடியும் பார்வதிட்ட. ஏன்னா பார்வதிட்ட போய் நின்று யாராலையும் பேச முடியாது. பேசுனா வந்து அது குலைக்கிற கொலையில வந்து எதிரில் அடிக்கிற வந்து பயந்து ஓடிடுவான். பட் ஆனால் அது எப்படி குலைக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒருத்தன் குலைச்சாதான் அதை வந்து அடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆண் வெர்ஷனாக இருக்கக்கூடிய நம்ம எஃப்ஜே தரமாக சம்பவம் பண்ணியிருக்கான் ப்ரோமோ ஒன்றில். ஆக்சுவலாக அந்த ப்ரோமோ ஒன்றில் வந்து எஃப்ஜே பார்வதி ஃபைட்டு இல்லை. ஆக்சுவலாக அந்த ஃபைட்டுங்கிறது வந்து கணிக்கும் இப்போ புதுசாக ஒரு கேங் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்குல்ல, டாக்ஸிக் கேங், புள்ளி கேங், எப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ இந்த வன்ம கேங்குக்கும் கனிக்கும் தான் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு நடுவில் வந்து நம்ம எஃப்ஜே வந்து போட்டு புழகிறா. இதுதான் நண்பர்களே ப்ரோமோ ஒன்றுல வந்திருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கனியக்கா இவங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக டாஸ்க்கு பிஃபோரா வந்து இதை பண்ணணும், அதாவது வந்து ரவா கஞ்சி தான் ஊற்றுன இவங்களுக்கு ஃபுட்டு சமைச்சு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டூ டேஸ் பிஃபோர் வந்து ஒரு ஐடியா சொல்லிருப்பாங்க. இது இனிஷியேட் பண்ணது கனியக்கா தான். பட் ஆனால் நேத்திக்கு இவங்க வந்து இது கம்மியாக கொடுத்துருப்பாங்க, பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த வன்மத்தில் சாண்ட்ரா என்ன பண்ணியிருப்பாங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தன் புருஷன் இருக்கிற அந்த கேங்குக்கு மட்டும் நான்கு பாயிண்ட்டுகளை கொடுத்துட்டு இன்னொரு கேங்க்கு வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. இது முழுக்க முழுக்க VijaySethupathi வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு டீமே டிஸ்கஸ் பண்ணி ஒன்னொன்று தான் கொடுத்துருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த டாஸ்க் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கோர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃபன்னு ஃபன்னு அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம போய் கிச்சன்ல நின்று சமைச்சு கொடுத்துட்டாலே வந்து இது வந்து ஓகே டன், நமக்கு வந்து பாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிச்சன்ல போய் சமைக்கிறத தாண்டி அவங்க சாப்பிட்ற வரவங்களை வந்து ஃபன் பண்ணணும், ஃபன் பண்ணி அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். இதுதான் டாஸ்கோட கோர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. பட் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கிச்சன்ல சமைச்சு கொடுத்தாலே நம்ம வந்து ஒரு பெரிய தியாகி ஆயிடுவோம், நமக்கு வந்து பாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வன்மத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா நேத்திலாம் வந்து இந்த ஃபிளஷ் ஃபைட்டருக்கு வந்து பாயிண்ட் எதுவும் கொடுக்காம மாப் மாயாவிஸ்க்கு வந்து பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, வேணும்னே இன்டென்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒன் சைடா பண்ண விஷயம். இவங்களுக்கு பாயிண்ட் கொடுக்கல அப்படிங்கிறதாங்க. இவங்க பாயிண்ட் கொடுக்காததுக்கான ரீசன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபன் பண்ணல, ஃபன் பண்ணாது உண்மைதான். சரி ஓகே, இந்த பிரச்சனை வருவோம். கனியக்கா முந்தானத்தை சொல்லியிருப்பாங்கல்ல, ஸோ இந்த விஷயத்த வந்து நான் உங்களுக்கு வந்து ரவா கஞ்சி ஊத்துறான்னு சொல்லிட்டு அதை மனசில் வச்சுக்கிட்டு அதை ஒரு பாயிண்டா வச்சு நேற்று நைட்டை போயிட்டு கனிக்கிட்ட கேட்பாங்க, சரி ஓகே இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ண போகிறோம், நாளைக்கு இவங்க யாருமே நமக்கு பாயிண்ட் கொடுக்கல, நம்ம எல்லாருமே அதை வச்சு செய்ய போறோம், இவங்களுக்கு எதுவும் சமைச்சு கொடுக்க போறது இல்ல, ரவா கஞ்சி தான் ஊத்த போறோம் இவங்களுக்கு எல்லாருக்குமே அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணும்போது கனி என்ன சொல்லியிருப்பாங்க, இது பிஃபோர் டாஸ்க்கு முன்னாடி பண்றதா இருந்தா பண்ணுங்க, ஆஃப்டர் டாஸ்க் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுதான் உண்மையும் கூட. இவங்க இவங்க ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ண போனா இவங்க வந்து பாயிண்ட் கொடுக்க போறாங்க, இவங்க ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணாதனாலதான் பாயிண்ட் தரல. அதுக்காக இவங்க கையில கிச்சன் இருக்குதுங்கிறதுக்காக கண்டென்ட் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபன் டாஸ்க்ல வந்து வன்மத்தை விதைக்கிறது என்ன?
இது முதல்ல ஃபன் டாஸ்க் மாதிரியா இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஃபன் டாஸ்க் கிடையாது, வன்ம டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல வந்து காலையில எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதாவது வந்து ஆஃப்டர் டாஸ்க் அப்புறமா வந்து சிக்கன் வந்திருக்கு. சிக்கன் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் சொன்ன மாதிரி அந்த போர்டுல இவங்க என்ன சொன்னாலும் சமைச்சு கொடுக்கணும், அதுதான் கிச்சன் டீமோட வேலை. பட் ஆனா வந்து இவங்க அதை பண்ணாம கனி வந்து தான் இதை இனிஷியேட் பண்ணாங்கிறதுனால கனி பேரை வச்சு எப்படி கனி என்னதான் சொன்னாலும் அதுக்கப்புறம் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சு இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் கனியை பயன்படுத்தி பகடக்காயா பயன்படுத்தி கனியக்கா தான் சொன்னாங்க, நாங்கள் கனியக்கா சொல்ற மாதிரி தான் பண்ணுவோம், யாருக்கும் நாங்கள் சமைச்சு போட மாட்டோம், இருக்கிற கஞ்சியை தான் நீங்கள் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வந்த சிக்கனை சமைக்காம விட்டுருப்பாங்க. இப்போ அது பண்ண உடனே கனியக்கா கொந்தளிக்கிறாங்க. டாஸ்க்குன்னு வந்துட்டா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம சமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே இதை வந்து இப்போ உடனே இந்த இந்த சுச்சுவேஷன் அப்ப பேசியிருந்தா இது தப்புன்னு நானே சொல்லிடுறேன். பட் ஆனால் நேத்தியே கனி சொல்லிட்டாங்க, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஸ்டாண்ட்ல தான் ஸ்டில் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க என்னதான் இனிஷியேட் பண்ணாலும் அந்த ஸ்டாண்ட்ல ஸ்டில் இருக்கும்பொழுது பார்வதி நம்மளோட கொளுத்தி போடுற கோல் மூட்டி பார்வதி என்ன சொல்றாங்க, இவங்களே வந்து சமைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே சமையல்ல வந்து சமைச்சு பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு நல்ல பேர் எடுக்கணும்னு நினைப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி போடுறாங்க. கொளுத்தி போடுறது நமக்கு என்ன புதுசா? நம்ம வந்ததுல இருந்து இந்த வீட்டில் எதனா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறது, அடுத்தவங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது, இல்லைன்னா வந்து அவங்க வந்து தப் பண்ணாத தப்பை வந்து பண்ண நேற்று எப்படி கானாவுக்கு போயிட்டு வேணும்னு ரெண்டு கையால வச்சு கண்ணியை வந்து இட்டுச்சு தள்ளினாரு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுனாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னது. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இவங்களா போர்ட்ரேட் பண்ணி இவங்களா ஒரு கட்டுக்கதையை கட்டி விட்டு கிளப்புறதுல வந்து பார்வதி அக்கா வந்து நம்பர் ஒன்னு. இந்த விஷயத்த சொன்ன உடனே கனியக்கா இந்த கேங்கில் வந்து பிரிஞ்சு போறாங்க. நான் வந்து கிச்சன் டீம்ல இதுக்கு மேல வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே போயிட்டு ஹைஃபை பண்றாங்க. யாரு? viyana சிரிக்கிறாங்க, பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா. இப்போ இந்த நாலு பேர் வந்து ஒரு புள்ளி கேங்கா ஃபார்ம் ஆயிருக்காங்க. viyana, திவ்யா கணேஷ், பார்வதி மற்றும் சாண்ட்ரா. அதாவது பார்வதி வார வாரம் அடி வாங்குறாங்க. சாண்ட்ராவும் திவ்யா கணேஷும், திவ்யா கணேஷை கூட விட்டுருங்க, அவரை அவங்கள கூட இந்த வாரமும் மொக்க பண்ணாரு, போன வாரமும் ஒரு மாதிரி வந்து கலாச்சி உட்கார வச்சிட்டாரு VijaySethupathi. ஆனால் வந்து சாண்ட்ரா வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லையே. அதோட திமிரு எங்க தெரியுமா போகுது சாண்ட்ராவுக்கு? வீக்கெண்டில் வா நான் வந்து வச்சு செய்கிறேன், வீக்கெண்டில் நான் வந்து சொல்கிறேன், VijaySethupathi நான் பேசிக்கிறேன், ஏதோ VijaySethupathi இவங்க சித்தப்பா மாதிரியோ இல்லை இவங்க அண்ணன் மாதிரியோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படிதான் இவங்க அண்ணன் மாதிரி தான் வந்து இவங்க நான் வீக்கெண்டில் எங்கள் அண்ணன் வந்துருவாரு வச்சு செய்வேன் நான் எல்லாத்தையும், நான் யாரையும் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ராவுக்கு ஒரு திமிரு, ஒரு அகங்காரம், ஒரு ஆணவம் அப்படி வந்து இருக்கு. அதனோட இதுதான் வந்து இவங்க பண்றது என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தோணியில பார்வதியும் கேங்கப் ஆயிட்டாங்க. பார்வதி, திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் வந்து ஒரு கேங்கா மாறி இந்த ஒரு விஷயத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கேவலமான ஒரு விஷயத்த பண்றாங்க. இதுக்கு நடுவுல வந்து எஃப்ஜே வந்து கலாச்சு விட்டான். ஆக்சுவலா வந்து எஃப்ஜே கலாச்சு விடல, இது இவங்க பண்றது தப்புன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கேட்கும்போது வந்துட்டான்ப்பா வெடலை பையன், பா பேக் டு ஃபார்ம், பழைய எஃப்ஜேவா வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி எஃப்ஜே வந்து கலாய்க்கிறாங்க. அதுக்கு ஒரு தரமான ரிப்ளை வந்து ஒன்று கொடுத்தான் நம்ம ஆளு எஃப்ஜே. பார்வதி நீங்களா, பார்வதி பார்வதி ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது மூஞ்சி செத்து போய் போறாங்க. அப்போ இப்போ வந்து பார்வதி ஆண்டிங்கிறது ஒரு பெரிய வார்த்தை தானே, இதை VijaySethupathi கேட்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கேட்க கூடாதுங்க. வெடல பையன் எஃப்ஜே அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? வெடல பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏஜ் அவங்களோட வயசை வச்சு தீர்மானிச்சு ஒரு விஷயத்த சொல்றதும், பார்வதி ஆண்டின்னு சொல்லி வயசை வச்சு தீர்மானிச்சு எஃப்ஜே சொல்றதும் சரிதான். ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை. ஆண் வெர்ஷன் பார்வதியும் பெண் வெர்ஷன் பார்வதியும் வந்து அடிச்சுக்கிறாங்க. வேற லெவல் தரமான ஒரு சம்பவம் நடக்குது. இதுல யாரு மேல தவறுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்வியஸ் இந்த வாரம் ஃபுல்லா ஃபன் பண்ண அப்படி அப்படின்னு ஃபன் பண்ண சொல்லி சொன்னா இந்த மூணு பேர் சேர்ந்து இல்ல இந்த நாலு பேர் சேர்ந்து கனியை விட்டுருங்க அந்த கேங்கில். ஏன்னா கனி வந்து அவங்க பண்ற எந்த விஷயத்துக்கு துணை போறதில்லை. பட் ஆனால் இந்த viyana இந்த நாலு பேர் இருக்காங்களா, இவங்க நாலு பேர் சேர்ந்து ஃபன் பண்ண சொன்னா வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த வாரம் முழுக்க. இதை VijaySethupathi அட்ரஸ் பண்ணணும். கிரிஞ்சாக்காவையும் ரூடு திவ்யாவையும் நம்ம இன்னொரு கிரிஞ்சாக்கா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லாமா, அவங்க இவங்க எல்லாத்தையும் போட்டு VijaySethupathi போட்டு பொழந்தால்தான் அடுத்த வாரம் கேம் அப்படிங்கிறது வந்து சுவாரஸ்யமாக போகும் அப்படிங்கிறது வந்து கிளியரா புரியுது. இதுதான் நடந்திருக்க விஷயம். ஸோ இதில் உங்களுக்கான கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.